நாள் கிழமை நேரம் பார்த்து செய்கிற காரியம் பாதி வெற்றியை தரும் அப்படின்னு பெரியவங்க சொல்வாங்க. செவ்வாய்க்கிழமை அதுவுமா புது புடவை கட்டலாமா, நாளைக்கு கட்டலாமா, செவ்வாய்க்கிழமையில் போய் புதுசாக வேலை செய்யலாமா, வேறு நல்ல நாளில் தொடங்கக்கூடாதா அப்படின்னு புது ஆடை உடுத்துவதில் இருந்து புதிய பொருட்கள் வாங்குவது வரை நாள் கிழமை என்று பார்ப்பவர்களும் உண்டு. எல்லா விஷயங்களுக்கும் இப்படி நாளும் கிழமையும் பார்க்கலாமா அப்படின்னு நினைத்ததை நினைத்தபடி நடத்துவர்களும் உண்டுங்க. சரி, இந்த செவ்வாய்க்கிழமை நல்ல தினம்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமை உகந்த நாள்தான். நவக்கிரகங்களுள் மிக சிறந்தது செவ்வாய் கிரகம். கிரகங்களில் செவ்வாய் என்பது மங்களகரகாரகன் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. செவ்வாய் அப்படின்னே மங்களகரமான வார்த்தைன்னு முன்னோர்கள் சொல்லுவாங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எதையும் செய்ய விரும்பாதவங்க வாழ்க்கையில் முழு பலனை அனுபவிக்கவே முடியாதுன்னும் சொல்வதுண்டுங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் செவ்வாய்க்கிழமை தான். இவரை வணங்கி துவங்கும் செயல்கள் வெற்றியடையும் என்பது நம்பிக்கை. செவ்வாயையும் முருகப்பெருமானையும் பூமாதேவியையும் வழிபட்டு செவ்வாய்க்கிழமையில் மங்கள பொருட்கள் வாங்கினால் செல்வம் பன்மடங்கு பெருகுவதோடு எல்லா சிறப்புகளும் தேடி வருங்க. அதே மாதிரி உங்களுடைய கடன் சீக்கிரமாக அடையணும்னு நினச்சிங்கன்னா, இயற்கையிலேயே செவ்வாய் பகவான் விசுவாசம் நிறைந்த பணியாளாக இருந்தாலும் மூர்க்க குணம் நிறைஞ்சவர். எதை பற்றியுமே கவலைப்படாமல் எதையுமே யோசிக்காமல் வேகமாக செயல்படக்கூடியவங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நாம் செய்யக்கூடிய செயல்கள் தொடரும் அப்படிங்கிறதுனால தான் கடன் வாங்கியவங்க கடனை திருப்பி தரும்போது செவ்வாய்க்கிழமை தந்தால் வெகு சீக்கிரமே கடன் அடையும், மீண்டும் கடன் வாங்கும் சூழ்நிலையும் ஏற்படாதுன்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மௌன விரதம் இருக்கிறது. செவ்வாய்க்கிழமை அன்று மௌன விரதம் அனுஷ்டித்தா யாகம் செய்த பலனை ஒருவர் அடையலாங்க. அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எந்த ஒரு விவாதத்திலும் ஈடுபடக்கூடாதாம். அப்படி விவாதம் செஞ்சீங்கன்னா அது நிச்சயமாக தீமையில் போய் முடியுமா. அதனால தான் செவ்வாயோ வெறும்வாயோ என்று அன்றைய தினம் விவாதம் செய்யாமல் மௌன விரதத்தை அனுஷ்டிக்க வேணும்னு சொல்கிறாங்க. சரி, இன்றைய நாளில் நம்ம என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செவ்வாய் தோஷத்திற்கான பரிகார சாந்தி துர்கா ஹோமம், ஜென்ம நட்சத்திரத்தின் அடிப்படையில் செய்யும் ஆயுஷ் ஹோமம், சஷ்டியப்த பூர்த்தி போன்றவற்றை செய்யலாங்க. செவ்வாய்க்கிழமை அன்று பூமி பூஜை செய்வது நல்லது அப்படின்னு மனையடி சாஸ்திரம் சொல்லுது. பயணங்களில் கிழக்கு திசை நோக்கிய பயணம் செவ்வாய்க்கிழமை அன்று இருந்தால் உறுதியான வெற்றியை தருங்க. இனி செவ்வாய்க்கிழமை தவிர்த்து விடாமல் எப்படி பயன்படுத்த வேண்டுமோ அப்படி பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை எவ்வளவு இருந்தாலுமே அது பார்த்திங்கன்னா படிப்படியாக குறையிறது மட்டும் இல்லைங்க, மொத்தத்துக்குமே உங்களுக்கு கடன் பிரச்சனை அப்படிங்கிறது குறைஞ்சிடும். அதே மாதிரி இந்த செவ்வாய்க்கிழமை நாட்களில் முருகனை மனதார நீங்கள் வழிபடும்போது உங்கள் வாழ்க்கையில் வளமான வாழ்க்கை வாழ்வீங்க அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.